ஒரு மாநாட்டுக்கு முக்கியமானதே அந்த தீர்மானங்கள் தான். அந்த தீர்மானத்தை விஜய் வந்து வாசிக்கலன்றதான கேள்வியா இருக்கு.
மாநாட்டுக்கு முக்கியம், எல்லா மாநாட்டுக்கும் தீர்மானங்கள் முக்கியம் இல்லை. மாநாட்டோட அஜெண்டா தான் முக்கியம்.
ஓகே.
மாநாட்டோட அஜெண்டா நான் வரலாறு திரும்புறதுன்னு தான் அஜெண்டா.
வந்து அவரை தாண்டி மற்ற ஃபேஸ் அவங்க கட்சியில இல்ல, அதனாலதான் எல்லா தொகுதியிலும் நான் தான் ஃபேஸ் அப்படின்னு சொல்றாரா?
அங்கே தான் விஷயம். நீங்கள் வந்து மற்ற கட்சிகளுக்கும் இங்கேக்கும் அதான் வித்தியாசம். நீங்கள் இதுக்கு முன்னாடி போன ஆர்ப்பாட்டமாக சரி, இந்த மாநாடாக இருக்கட்டும் சரி, அதுக்கு முன்னாடி இருக்க மொதல் மாநாடாக இருக்கட்டும் சரி, எந்த மீட்டிங்லேயாவது மற்றவங்களுக்கு ஸ்பேஸ் கொடுக்காம விஜய் மட்டும் மேடையில் நான் மட்டும்தான் பேசுவேன் அப்படின்னு இருந்தாரா? ஜாதி பேரால ஒரு ஆணவ கொலை நடக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அந்த ஜாதியில் இருக்கவங்க எல்லாருமே அதை அக்யூஸ் பண்ணுற மாதிரி கொண்டு போக முடியாது. ஓகேங்களா? அது வந்து ஜாதி கட்சிங்களோட வேலை. எஸ்ஐஆர் தப்பான்னா எஸ்ஐஆர் ஆக்சுவலாக தப்பு கிடையாது. அந்த எஸ்ஐஆரோட ப்ராசஸில் தப்பு நடந்திருக்கு.
ஆ, யார் ஹேண்டில் பண்றாங்களோ அவங்க கிட்ட பிரச்சனை இருக்கு.
ஓகே, அவங்க தப்பு இருக்குது. ஓகேங்களா? இப்போ நான் இதை சொல்லும்போது என்ன ஆகும்? பிஜேபியோட ஸ்டாண்டுன்ற மாதிரி ஒரு ஃபீல் வருதா இல்லையா? நமக்கு அங்கேயே அடிப்படையே தப்பாகுது. நாங்கள் என்ன சொல்கிறோம், அவங்க பிஜேபி கொண்டு வந்த ஒரு விஷயங்கள் இது தப்பு அது தப்புன்றதெல்லாம் இல்லை, பிஜேபியே தப்புன்றோம். அந்த அம்மா இறந்ததுக்கு அப்புறம் பிஜேபியால தான் உட்கட்சியில் அவ்வளோ பிரச்சனை. சரிங்களா? அது நம்ம யாருமே இல்லைன்னு சொல்லணும். நீங்கள் சாதாரண ஒரு ஊரில் இருக்கிற யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. அரசியல் ஞானம் முழுசாக இருக்கணும்னு கூட அவசியம் கிடையாது.
விஜய் ஒரு விஷயத்த பேசி அதை தீர்மானம் நான் இதெல்லாம் நிறைவேற்றிருக்குன்னு சொல்றதுக்கும், அதை நார்மலா கட்சியில வந்து நிறைவேற்றிருக்காங்கன்னு சொல்றதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குல்ல. ஏன் அதை அந்த தீர்மானத்தை வந்து விஜய் வாசிக்காம போனான்னு ஒரு கொஸ்டின் இருக்குல்ல.
ஒரு தலைவருக்கு ஓகேங்களா, ஒரு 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 பார்ட்டியாக ஃபார்ம் பண்ணியிருக்காருன்ற விஷயத்தில் பல ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்கும். ஓகேங்களா? Everything should be done by the லீடர்ன்றது ஆக்சுவலாக not possible, not possible.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தமிழ்நாடு இளைஞர் கட்சியோட பொதுச் செயலாளர் லோகேஷ் சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கேள்விகள் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் பிரதர், நலமா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சார் நல்லா இருக்கேன் சார். இப்போ முக்கியமான விஷயம் தமிழ்நாட்டில் என்ன பேசுபொருளாக இருக்குன்னா, விஜய் வந்து மா மாநாட்டில் பேசினாரு. தமிழ்நாட்டில் இருக்கிற சின்ன கட்சியிலேருந்து பெரிய கட்சி எல்லாரும் விஜய் வந்து விமர்சிச்சுட்டு இருக்காங்க. விஜயோட மாநாட்டு ஸ்பீச்சோட இம்பாக்ட் என்னவா இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க?
நீங்களே சொல்லிட்டீங்க, சின்ன கட்சியிலேருந்து பெரிய கட்சி வரைக்கும் எல்லாரும் விமர்சிக்கிறாங்கன்ட்டு. சரி, ஒரு Political பார்ட்டி அவங்கலேருந்து ஒரு தலைவர் ஒரு ஸ்பீச் கொடுக்குறாருன்னா அது வந்து அந்த Political ஸ்பேஸில் எந்த அளவுக்கு ரிப்பிள்ஸ் உருவாக்குதோ அப்போ அந்த அளவுக்கு அந்த ஸ்பீச் வந்து தாக்கத்தை உருவாக்கியிருக்குன்றது தான் அர்த்தம். ரிப்பிள்ஸ் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா அது வேற விஷயம்.
சரி, இப்போ ரிப்பிள்ஸ்ன்னு நீங்கள் ஒரு முக்கியமான வேர்டு சொல்கிறீங்க. அது வந்து ரிப்பிள்ஸ் வந்து பாசிட்டிவான ரிப்பிள்ஸாக இருக்குதா இல்லை நெகட்டிவான ரிப்பிள்ஸாக இருக்குது?
சி
இப்போ வந்து திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் வந்து நெகட்டிவிட்டி நிறைய இருக்கிறதா பேசுகிறாங்க. அப்படின்னும் போது நம்ம இந்த மாநாட்டு ஸ்பீச் எடுக்கும்போது நிறைய விஷயம் வந்து அவர் தவிர்த்துட்டு பேசினாரு அப்படின்ற விமர்சனமும் இருக்குல்ல.
இப்போது ஒரு ரிப்பிள்ஸ் நான் சொன்னேன் இல்லையா? ஒரு வேவ் எப்படி இருக்கும்? மேலேயும் போகும், கீழேயும் போகும். அது ரெண்டுமே இருக்கிறது தான் ரிப்பிள்ஸ். ஓகேங்களா? அது யாருக்கு பாசிட்டிவாக இருக்குது, யாருக்கு நெகட்டிவாக இருக்குன்றது தான் ஃபேக்டர். இப்போ அவர் பேசின விஷயத்தினால ரிட்டர்ன் வந்து இந்த நெகட்டிவிட்டிலாம் வரும், ரிட்டர்ன் சைடு வந்து நெகட்டிவிட்டி வரும்னு தெரியாமலாம் அவர் பேசியிருக்க மாட்டார். ஓகேங்களா? அவர் பேசின விஷயத்தில் அவர் ஸ்ட்ராங்காக இருக்கார். அவர் எப்பவுமே அப்படி தான், ஷார்ட்டாக பேசினாலும் ஆழமாக பேச முடியாது. இப்போ வரைக்கும் க விமர்சிக்கிற யாருமே அவர் பேச்சை ஃபுல்லாக டீகோட் பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த அரை மணி நேரம் மட்டும் கேட்டுட்டு ஒரு தடவை கேட்டுட்டு இது பண்ணு. நீங்கள் திருப்பி திருப்பி கேட்கும்போது அது எல்லாத்துக்கான பதிலும் இருக்கும். நீங்கள் சொல்கிறீங்க என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் தவிர்த்துருக்காங்கன்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு எல்லாத்துக்கான பதிலும் உள்ளே இருக்கும்.
அதான் சார்.
ஆக்சுவலி
இப்ப நீங்க வந்து நெறைய விஷயம் வந்து அ பூடகமா பேசியிருக்காரு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஏன் அத வந்து வெளிப்படையா பேசுறதுக்கு அந்த அளவுக்கு பயமா விஜய்க்கு?
சி பயம் தான் கிடையாது. இப்போது சி ஒரு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் பேசின விஷயத்துலேயே இப்போ நம்ம ஒரு debate பண்ண, நம்ம ஒரு இன்டர்வியூ பேசுகிறோம், நம்ம ஒரு ஒரு டிஸ்கஷனில் போகிறோன்ற பட்சம் எவ்வளோ விஷயத்தை நம்மளால் டிஸ்கஸ் பண்ண முடியுது?
ஆமா.
நீங்கள் அவர் ஒரு ஒரு நாள் நாள் ஒரு நாள் ஃபுல்லாக இப்போ அதே தேர்ட்டி மினிட்ஸில் பேசின விஷயத்த நாள் ஃபுல்லாக டீட்டெயில்டாக பேசியிருக்கலாம். அதை வந்து எந்த அளவுக்கு போய் மக்களுக்குள்ளே போய் சேருதுன்னு இருக்குது. ஓகேங்களா? அது அவரோட பேச்சு, அவரோட ஸ்டைல், அவர் எப்படி பேசுகிறாரோ அது அவரோட விஷயம். ஓகேங்களா? நம்ம வந்து நீங்கள் இவ்வளோ நேரம் தான் பேசணும், அவ்வளோ நேரம் தான் பேசணும் நம்ம சொல்ல முடியாது. அந்த விஷயம் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறனால தான் இந்த பேச்சுகள்லாம் வருது. பாசிட்டிவாகவும் இருக்குது, நெகட்டிவாகவும் இருக்குது. அவர் ஆதரிக்கிறவங்க எல்லாரும் பாசிட்டிவாக தான் இருக்கிறாங்க. ஓகேங்களா? அவர் எதிர்க்கிறவங்க எல்லாரும் நெகட்டிவாக தான் ஃபீல் பண்ணுவாங்க. அது வேறு வழி கிடையாது. ஓகேங்களா? அந்த பயம் வெளிப்பட தான் செய்யும். ஓகேங்களா? அது தாக்கம் இல்லைன்னா ஏன் இவங்கெல்லாம் பேச போகிறாங்க?
அதான் சார். இப்ப வந்து ஒரு கட்சி ஒரு மாநாடு போடுறாங்கன்னா, அந்த மாநாட்டுக்கு முக்கியமான நோக்கம் இருக்கும். இந்த மாச்சி இப்ப வந்து திருமாவளவன் போடுறாருன்னா, அ ஜனநாயகம் காப்போம் மாநாடு அந்த மாரி போடுவாரு. இந்த மாநாட்டோட அடிப்படை என்னவா இருக்கு?
அப்போது மாநாட்டை இங்கே கவனிக்கலைன்னு நான் நான் புரிஞ்சுக்கலாமா?
அ வெ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் இல்ல நான் எனக்கு தெரியுது.
இல்லை இப்போ நீங்கள் க மாநாட்டை கவனிக்கல அப்போ?
இப்ப மக்கள்கிட்ட நம்ம சொல்லும்போது, அத நம்ம செஞ்சோமா அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்குல்ல.
ம் ஓகே. அவர் இந்த மாநாட்டோட மேடையிலையும் சரி, வெளியே இருக்கிற முகப்புலையும் சரி ஒரு விஷயம் போட்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வரலாறு திரும்புகிறது அப்படின்ட்டு.
எழுபத்தி ஏழு வரலாறு திரும்புகிறது.
அதுதான் இந்த மாநாட்டோட நோக்கம்.
அதான் சார். இப்போ வரலாறு திரும்புகிறதுன்னு ஒரு இயர சொல்றோம்ல.
ஓகேங்களா?
அதுல முக்கியமான இயர் வந்து சிக்ஸ்டி செவனோட செவன்டி செவன் ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஏன் அப்படியா? ரெண்டுமே ஈக்குவலாக தான் போட்டிருக்காரு
இப்போ நீங்க வந்து சிக்ஸ்டி செவன் எடுத்துக்கிட்டா, அது வந்து அ விஜய் வந்து கொள்கை தலைவரா சொல்லப்படுற எம் ஜி எம் அ அ காங் கா காமராஜர் அவருடைய கட்சியான அ அ காங்கிரஸுக்கு எதிரான கட்சி.
காமராஜர்.
நம் அ ஒரு அரசியல். அதை விட முக்கியமான அரசியல் எழுபத்தி ஏழுல வந்து எம்ஜிஆர் இவர் வந்து தன்னை வந்து ஒரு எம்ஜிஆரா வந்து அ பார்க்குறாரு அப்படின்னும் போது, அந்த அரசியல்ல வந்து நம்ம முக்கியமான ஆனா அந்த இடத்துல பார்க்கும்போது அப்பயும் நாலு கட்சிக்கான போராட்டம் இருந்துச்சு.
ம்
இப்பயும் நாலு எடுத்துக்கிறாங்க.
இல்லை இல்லை ரெண்டு ரெண்டு ஃபேக்டர் நீங்கள் சொன்ன ரெண்டுமே தப்புன்னு நான் நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு விஷயம் வந்து ச செகண்ட் நீங்கள் செகண்ட் சொன்ன விஷயத்த நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். அவர் ஒன்றும் அவர் எம்ஜிஆரை நினைக்கல. அவர் வந்து கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே தெளிவாக சொல்லிட்டார், எம்ஜிஆர் ஒருத்தர் தான், சூப்பர் ஸ்டார் ஒருத்தர் தான் அப்படின்றத எல்லாம் தெளிவாக சொல்லிட்டார். அவர் எந்த இடத்துலையும் எம்ஜிஆரை நினைக்கல. ஓகேங்களா? எம்ஜிஆரை நினச்சிருந்தாருன்னா அது அந்த ஒரு ப்ரொஜெ ப்ரொஜெக்ஷனே வேறு. ஓகேங்களா?
அவங்களாம் பெருந்தலைவர்ன்றதை அவர் அக்செப்ட் பண்ணிக்கிறார். ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு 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 இப்போ நம்ம இப்போ எங்கள் கட்சி எடுத்திங்கன்னா அப்துல் கலாம் ஐயா வந்து எங்களோட ரோல் மாடலாக எடுத்துக்கிறோம். அதுக்காக நாங்கள் எல்லாருமே அப்துல் கலாம் சொன்னால் நல்லா இருக்குமா? அந்த மாதிரி அவர் எங்கேயுமே சொல்ல நான் தான் அடுத்த எம்ஜிஆர் எங்கேயா சொன்னாரா?
நல்லா இருக்காது.
வாய்ப்பே கிடையாது.
இல்ல சார், இப்ப எம்ஜிஆரோட ரூட்ட தானே அவர் எடுக்கிறார்ன்னு ஒரு இருக்கு.
ஓகேங்களா? சி அது இன்ஸ்பிரேஷன் இருக்கணும் சார். இன்ஸ்பிரேஷன் நீங்கள் பொலிட்டிக் நீங்கள் எந்த விதமான பொலிட்டிக் இப்போ வந்து திமுகக்கு இன்ஸ்பிரேஷன் இல்லாமல் திமுக நடக்குது. ஓகேங்களா?
இல்ல சார், நான் இன்ஸ்பிரேஷன் இல்லாத
திமுகக்கு இன்ஸ்பிரேஷன் இன்னைக்கு டேட்டுக்கு அண்ணா கிடையாது, கலைஞர். ஆனால் கலைஞர் வழியை தான் வந்து ஃபா கட்சியில் இருக்கிற மொத்த பேரும் ஃபாலோ பண்ணாலும் கேட்டார் கிடையாது. ஏன்னா சிஎம் ஸ்டாலினே ஜெயலலிதாவோட இன்ஸ்பிரேஷன் போயிட்டு இருக்காங்க. அந்த ஒன் மேன் பார்ட்டி ஸ்டைலில் மூவ் ஆகிட்டு இருக்காங்க.
ராணுவ கட்டுப்பாடு.
அதெல்லாம் ட்ரை ஆ நிற்கல, அது வேற விஷயம். பட் ட்ரை பண்ணுறாரு. ஓகேங்களா? அந்த அந்த விஷயத்துலாம் அந்த தன்னை ஒரு ஒரு அபவ் the காடுன்ற ஒரு இமேஜை கொண்டு வரதுக்காக ஆல்ரெடி கிரியேட்லாம் பண்ணல.
அதே இமேஜ வந்து விஜயும் கிரியேட் பண்றாரோ மேடையில?
அதனால அது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க.
இல்ல விஜயும் அதே தான் கிரியேட் பண்றாரோ?
இல்லை இல்லை ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. விஜய் சார் வந்து Political ஸ்பேஸ்க்குள்ளே வந்து அந்த ஸ்பே அந்த இமேஜை கிரியேட் பண்ணலை. ஓகேங்களா? அவருக்கு ஆல்ரெடி இருக்குது. அந்த நீங்கள் சொல்லக்கூடிய டெமிகாட் ஸ்டேட்டஸ்ன்றது மக்களாக உணர்ந்த விஷயங்கள். அது வந்து அவர் வந்து பொலிட்டிகலைஸ் பண்ணுறார்.
அதான் சார், நீங்க சொல்லும்போது என்ன சொல்றீங்கன்னா, டெமிகாட்ன்னு ஒரு ச ஒரு ஃபேஸ் வந்து விஜய்க்கு இருக்கு.
ஓகேங்களா?
அதனால தான் அவர் வந்து அவர தாண்டி மத்த ஃபேஸ் அவங்க கட்சியில இல்ல. அதனால தான் எல்லா தொகுதியிலும் நான் தான் ஃபேஸ் அப்படின்னு சொல்றாரா?
அங்கே தான் விஷயம். நீங்கள் வந்து மற்ற கட்சிகளுக்கும் இங்கேக்கும் அதான் வித்தியாசம். நீங்கள் இதுக்கு முன்னாடி போன ஆர்ப்பாட்டமாக இருந்தாலும் சரி, இந்த மாநாடாக இருக்கட்டும் சரி, அதுக்கு முன்னாடி இருக்கிற மொதல் மாநாடாக இருக்கட்டும் சரி, எந்த மீட்டிங்லேயாவது மற்றவங்களுக்கு ஸ்பேஸ் கொடுக்காம விஜய் மட்டும் மேடையில் நான் மட்டும்தான் பேசுவேன் அப்படின்னு இருந்தாரா?
ஆனா பேசு பொருளாக விஜய் பேசுறது மட்டும் தான் ஆகுது.
அது நேச்சுரலி. ஆனால் யார் யாருக்கு எவ்வளோ டைம், ஆதவ் எவ்வளோ நேரம் பேசினார், சிடிஆர் நிர்மல்குமார் எவ்வளோ பேசினார், எல்லாருக்கும் டைம் கொடுத்தார்.
அதான் சார், இப்போ நீங்க வந்து ஒரு முக்கியமான நாலு ஃபேஸ் சொல்றீங்களே, அத தாண்டி அ சட்டமன்ற தொகுதியிலயோ, இல்ல வந்து அந்தந்த ஏரியால என்ன யார் யாரெல்லாம் பெருசா வளர்றாங்க?
ஓகேங்களா? ம் யார் யாரெல்லாம் இருக்காங்க இந்த கேள்வி கேட்குறீங்க. இப்போ நீங்கள் ஒரு திமுக ஒரு நாலு பெரிய ஆளுங்களை சொல்லுங்களேன். நீங்கள் சொல் ஆ ஆ ஆ
பை பெரியசாமி இருக்காரு. செந்தில் பாலாஜி இருக்காரு. துரைமுருகன் இருக்காரு. அதுக்கடுத்து அ இப்போ வந்து சவுத்துக்கு போனா நம்ம வந்து அ ராதாகிருஷ்ணன் இருக்காரு.
ஆ சரி.
இந்த மாரி நெறைய சொல்லிட்டே போலாம்ல. அவங்கலாம் மாவட்ட அமைச்சர்கள்.
ஆ இவங்கெல்லாம் வந்து எப்போ ஆரம்பிச்சிருப்பாங்க? டே ஒன்ல ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு அவங்களோட முகம் பெருசாக இருந்ததா?
டே ஒன்ல ஸ்டார்ட்.
கிடையாது. ஓகேங்களா? தல் கட்சியோட முகம் தான் அவங்க முகம். அப்படிதான் வளர்ந்தது.
அதான் சார், கட்சியோட முகத்த சேர்ந்து அவங்களுடைய பாப்புலாரிட்டி இருக்கு.
இருங்க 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 அதெல்லாம் டே ஒன்லலாம் கிடையாதுங்க. நீங்கள் நம்ம அப்படி பார்த்தா நீங்கள் இந்த டிவிகே பசங்களுக்கும் தான் பப்ளிசிட்டி இருக்குது. ஓகேங்களா? முப்பது வருஷமா அவங்க களத்தில் வேலை செஞ்சிருக்காங்க. நீங்கள் கிராஸ் ரூட்டில் போய் விசாரிச்சு பார்த்தீங்கன்னா தினம் தினம் ஏதாவது ஒரு உதவி யாராவது மக்களுக்கு செஞ்சுன்னு தான் இருக்காங்க. அவங்களால முடிஞ்ச. நீங்கள் வெறும் ரத்த தானம், சாப்பாடு போடுறது இதெல்லாம் மட்டும் உதவி கிடையாது. அது அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க ரெகுலராக செய்யறது.
அ.
அது இல்லாமல் அது இல்லாமல் அரசாங்கத்துக்கும் மக்களுக்கும் தொடர்பாக ஒரு பாலமாக இருந்துன்னு தான் இருக்காங்க. அதுதான் ஆக்சு அவங்க வந்து இந்த பூத் லெவல் மீட்டிங்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவங்க அதை வேலையாக ஒரு செஞ்சுட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? நீங்கள் வந்து நீங்கள் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் அதுதான். ஒரு ஒரு முகம் பெருசாக ஆகணும் அப்படின்னா அவங்க வந்து களத்தில் வந்து எத்தனை வருஷம் ட்ராவல் பண்ணி அவங்க அவங்க சாதனைகளை பேஸ் பண்ணி, ஆனால் they should have a start.
Okay.
அந்த ஸ்டார்ட்டை விஜய் நான் கொடுக்குறாரு. ஓகேங்களா? ஆல்ரெடி கொடுத்து மக்கள் மக்கள் மன்றத்து மூலிமா நடந்த விஷயம் இப்போ ஒரு கட்சியாக பரிமாணிச்சு அவங்க வளர்றாங்க. இந்த எலெக்ஷன்ல விஜய் முகமாக இருக்கார். அடுத்த எலெக்ஷன்ல அவங்கவுங்களுக்குன்னு ஒரு முகம் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
அப்போ வந்து நோன்னு யாரும் சொல்ல போகிறது கிடையாது.
மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரணும். ஓகேங்களா? நான் யாருக்கு ஓட்டு போடுறது அப்படின்ற நம்பிக்கை. நீ விஜய்க்கு தான் ஓட்டு போடுற. நீங்கள் அப்படி தானே ஜெயலலிதாக்கு தானே ஓட்டு போடுறோம், கலைஞருக்கு தானே ஓட்டு போட்டது. ஓகேங்களா? இன்னைக்கு ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மோடிக்கா கேரண்டி தானே சொன்னாங்க, பிஜேபிக்கா கேரண்டியா இல்லை ஆர்எஸ்எஸ்கா கேரண்டினா சொல்லலைல்ல.
ஆனா அ- அந்தந்த ஸ்- குறிப்பிட்ட லெவலுக்கு தகுந்த மாதிரி அவங்களோட ஃபேஸ் மற்ற லீடர்ஸ் வச்சிருக்காங்கல்ல, தமிழ்நாட்டுக்கு தெரிஞ்ச ஃபேஸா.
நீங்கள் சிக்ஸ்டி செவன்லேயும் எடுத்துக்கோங்க, சிக்ஸ்டி செவனில் ஆட்சி மாற்றம் வந்தது, செவன்ட்டி செவன்லேயும் ஆட்சி மாற்றம் வந்தது. அப்போது எம்ஜிஆரை தவிர நீங்கள் சொல்றீங்க ஒன்று ரெண்டு பேரை சொல்லலாம். ஓகேங்களா? ஆனால் அது இன்னைக்கு அவங்கள பற்றி நமக்கு தெரியும். அன்னைக்கு அப்படி கிடையாது. அன்னைக்கு எம்ஜிஆர் தான் ஃபேஸு. ஓகேங்களா? கூட இருந்தவங்க நிர்வாகிங்க.
சரி.
இருங்க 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 கூட இருந்தவங்க நிர்வாகிங்க.
அதான்
அந்த மாதிரி தான் இன்றைக்கும் நிர்வாகிங்க இருக்கிறாங்க. ஒரு நான் உங்களுக்கு வெளியே தெரிஞ்ச நாலு அஞ்சு பேர் மாவ மாவட்ட மாவட்டத்துக்கு மாவட்டத்துக்கு அந்த மாதிரி நிர்வாகிங்க இருக்கிறாங்க. அவங்கவுங்க ஃபேஸ் அவங்கவுங்க ஊரில் பப்ளிசைஸ் இருக்குது அப்படின்றது அது வேற. ஓகேங்களா? எந்த அளவுக்கு எத்தனை மக்களை போய் சேர்ந்துருக்கு, அது எந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு ஞாபகம் இருக்குது, அதெல்லாம் வந்து நம்ம வந்து நாள் போக்கு நாளடைவில் தான் அது டெவலப் ஆகும். இன்னைக்கு அவங்களுக்குலாம் ஃபேஸே இல்லை, அவங்களுக்கு அடையாளமே இல்லைன்னா கிடையாது. Everyone has their own identity. யாரோட ஐடென்டிட்டி யாரும் வந்து மறைச்சிக்கல. பட் இவங்க எல்லாரோட ஃபேஸும் ஃபேஸும் வந்து பிரபலமாகறதுக்கு ஒரு காரணம் விஜயனா. ஓகேங்களா?
ஓகே.
ஸோ அவரோட ஃபேஸை முன்னிலைப்படுத்த எந்த தப்புமே கிடையாது. ஒரு நம்ம நம்ம நீங்கள் அக்செப்ட் பண்ணாலும் பண்ணலனாலும் சரி, ஓகேங்களா, நம்ம வந்து எம்எல்ஏ கா தொகுதி ஒரு எந்தெந்த தொகுதியில் இந்த எம்எல்ஏ இந்த எம்எல்ஏ ஜெயிச்சா நம்ம தொகுதிக்கு சரியாக இருக்கும்ட்டுலாம் மக்கள் முழுசாக ஓட்டு போகிறது கிடையாது. மேபி ஒரு டென் பர்சன்டேஜ் பீப்புள் அந்த மாதிரி யோசிக்கலாம். ஓகேங்களா? மிச்சம் இருக்கிற eighty percent ninety percentage people வந்து எந்த கட்சி ஜெயிக்கணும், எந்த தலைவர் வந்து ஆட்சி அமைக்கணும், இதை பேஸ் பண்ணி தான் ஓட்டு போடுறது. இல்லை எந்த கட்சி வரக்கூடாது, இந்த பேஸ் பண்ணி தான் ஓட்டு நடக்குது. ஓகேங்களா? ஒரு நீங்கள் வந்து உள்ளாட்சியில் வேணால் சொல்லலாம். உள்ளாட்சியில் எப்பா இந்த தம்பி வந்தால் நமக்கு செய்வார்ப்பான்னு இவங்க உள்ளாட்சியில் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும்.
ஆமா.
ஓகேங்களா? ஒரு சின்ன சாம்பிளாக ஒரு இரநூறு இதில் இது போட்டி போட்டு அதில் நூற்றி தொண்ணூறு இது ஜெயிச்சிருக்காங்க. வெறும் விஜயனோட ஃபோட்டோ எடுத்துகிட்டு போய் அவர் போய் பிரச்சாரம் பண்ணல, அவர் ஒரு ஒரு எதுவுமே சொல்லலை. ஓகேங்களா? அது எப்படி ஜெயிக்கிறாங்கன்னா வெறும் விஜயனோட ஃபேஸ் மட்டும் கிடையாது, அவங்க களப்பணியில் செஞ்சுருக்காங்க.
அவங்களுடைய
அது வந்து ஒரு சாம்பிள். அந்த மாதிரி தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையுமே மக்கள் பணி பண்ணின்னு தான் இருக்காங்க. நமக்கு அது வந்து எல்லாமே நியூஸ் பேப்பரில் வருதான்னு கேட்டால் கிடையாது. நீங்கள் வந்து விஜயனா பேசுகிற விஷயம் இப்போ மாநாட்டில் ஒன் வீக் வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் கவரேஜ் பண்ணாங்க, சிஎன்என்லாம் கவரேஜ் பண்ணாங்க if you know.
ஆமா.
ஆனால் அவர் நடுவில் நிறைய அறிக்கை விடுவார். அது எல்லா அறிக்கையுமே வந்து வெளியே பேசப்படுதான்னு கேட்டால் கிடையாது. விஜயனாவுக்கே அதுதான் நிலைமை. ஓகேங்களா? அப்போ மற்ற மக்களுக்கு ஊரில் இருக்கிற தொண்டர்கள், நிர்வாகிகள் அவங்க செய்கிற பணியெல்லாம் வந்து பப்ளிசைஸ் ஆகுமா? கிடையாது. நாள் போக்கில் ஆகும் அது.
சரி, இப்போ விஜய் எடுத்துக்கிட்டா இப்போ வந்து மாநாடு நடத்தியிருக்காரு. இப்போ வந்து மற்ற கட்சிகள் மாநாடு நடத்துகிற அந்த மாநாட்டுக்கான ஒரு அ, அ, ஒரு இதுதான் முக்கியமான விஷயம். இந்த அ, விஷயம் நாங்கள் ஃபாலோ பண்ண போகிறோம். யாராவது கண்டனம் தெ தெரிவிக்கிறது இந்த மாதிரிலாம் விஷயம். இதை வந்து விஜய் வந்து படிச்சிருந்தா அந்த ம- அந்த தொண்டர்கள் கண்டு போய் போய் சேருமே. இதை வந்து நம்ம ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க பார்க்கலையோ, கொள்கைகள் சொல்கிறதோ
சரி மா சரி நம்ம நம்ம இந்த ஸ்டீரியோ டைப்புக்குள்ளே வந்துட்டோம். சி இதெல்லாம் தான் ஒரு விஷயம் செய்யணும். இப்போ வந்து மாநாட்டில் ஒரு தீர்மானங்கள்னு அஃபிஷியலாக ஏற்றணுன்றதுக்கு அஃபிஷியலாக ஏற்றிருக்காங்க. ஒரு ஆறு தீர்மானம் இருக்குது.
அது விஜய் வாசிச்சாரா அப்படின்ற கொஸ்டின் இருக்கு.
ஓகேங்க. சி இருங்க இருங்க. ஆனால் விஜய் நான் சொன்ன விஷயம் வந்து தீர்மானத்தில் இருக்குது இல்லைன்னு தீ தீர்மானத்தில் இருக்க ஒரு சில விஷயமும் பேசியிருக்காரு. ஓகேங்களா? அதெல்லாம் பேசாமலாம் அவர் கடந்து போகல.
அவருக்கு பேசணும்னு நினைக்கிற விஷயத்த அவர் பேசியிருக்காரு. ஆனா அது போ அது வந்து பே- பேச வேண்டிய விஷயமான்னு கேட்டா ஆமா. அது பேசும் பொருளா இருக்கான்னு கேட்டா அதுவும் ஆமா தானே.
சார் நீங்க சொல் சொல்றது கரெக்ட்டான இடத்துக்கு தான் வரீங்க.
ம், ம், ம்.
அது வந்து மக்கள்கிட்ட போய் சேரணும்.
எத்தனை விஷயம் போய் சேருது?
இப்ப வந்து விஜய் விஜய் ஒரு விஷயத்த பேசி அத தீர்மானம் நான் இதெல்லாம் நிறைவேற்றிருக்கேன்னு சொல்றதுக்கும், அத நார்மலா கட்சியில வந்து நிறைவேற்றியிருக்காங்கன்னு சொல்றதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குல்ல. ஏன் அத அந்த தீர்மானத்த வந்து விஜய் வாசிக்காம போனார்ன்னு ஒரு கொஸ்டின் இருக்குல்ல?
ஒரு தலைவருக்கு ஓகேங்களா, ஒரு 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 பார்ட்டியா ஃபார்ம் பண்ணியிருக்காருன்ற விஷயத்துல பல ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்கும். ஓகேங்களா? Everything should be done by the லீடர்ன்றது ஆக்சுவலாக not possible, not possible. செய்யக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல, செய்ய முடியாது. ஓகேங்களா?
ஆனா அந்த மாநா ஒரு ஒரு மாநாட்டுக்கு முக்கியமானது இல்ல சார்.
அவருக்கு அவருக்கு அவர் பேசக்கூடிய அவர் பேசக்கூடிய விஷயங்கள்
ஒரு மாநாட்டு நீங்க சொல்றது கரெக்ட் தான் சார். மா ஒரு மாநாட்டுக்கு முக்கியமானதே அந்த தீர்மானங்கள் தான். அந்த தீர்மானத்தையே விஜய் வந்து வாசிக்கலன்றது தானே கேள்வியா இருக்கு.
மாநாட்டுக்கு முக்கியம். எல்லா மாநாட்டுக்கும் தீர்மானங்கள் முக்கியம் இல்லை. மாநாட்டோட அஜெண்டா தான் முக்கியம்.
ஓகே.
மாநாட்டோட அஜெண்டா நான் வரலாறு திரும்புறது தான் அஜெண்டா. அந்த அஜெண்டாவை விஜய் அண்ணா பேசியிருக்காரு.
அந்த அஜெண்டாவ கொண்டு போறதுக்கு என்னென்ன அ நம்ம செய்யணும் அப்படின்றத தீர்மானம் இருக்கு.
வேணுமோ அதை விஜய் அண்ணா செஞ்சிருக்காரு. ஓகேங்களா? சி தீர்மானங்கள் அந்த அஜெண்டாவை நோக்கி மட்டும் இருக்காது. ஓகேங்களா? ஜென்ரலாக நாட்டு நடப்பில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அது எல்லாமே இருக்கும். அது தினசரி நம்ம ஃபேஸ் பண்ணுற விஷயங்களும் அடங்கும்.
சார் ஒரு ஒரு முக்கியமான நீங்க சொல்றது கரெக்ட் தான் சார்.
ஓகே, இருங்க இருங்க.
இப்போ முக்கியமா ஒரு ஒரு சில பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டா, அத வந்து விஜய் வந்து இப்ப இப்ப வந்து ஆணவ கொலைய பத்தி ஆணவ கொலை தப்புன்னு விஜய் வந்து மேடையில பேசுறதுக்கு, அது வந்து மக்கள்கிட்ட போய் கரெக்ட்டா ஒ போய் சேரும்ல. அத வந்து விஜய் பேசலன்ற ஒரு சங்கடம் இருக்குல்ல.
நீங்க நீங்க மறுபடியும் வந்து இது எப்படி தெரியுமா இருக்கு, திமுக காரங்க ஒரு ஸ்டீரியோ டைப் செட் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்டீரியோ டைப்லேயே செட் பண்ணணும், ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க.
ஓகே.
ஆணவ கொலை இன்னைக்கு நேற்று நடக்கல. இவங்க இந்த மக்களுக்கு நீங்க வந்து ஒரு சட்டம், அவருக்கு சட்டம் ஏற்றணுன்றது கட்சி டிவிகேவோட கொள்கை. அதுதான் வந்து ஏற்கனவே வந்து அறிக்கையாக விட்டுருக்காங்க, எல்லாமே பண்ணியிருக்காங்க. அந்த அறிக்கையெல்லாம் நமக்கு தெரியாது, மறந்துடுறது. ஆனால் எதுவுமே பேசல எதுவுமே பேசணும்னு சொல்றது. இது இன்னைக்கு நட இந்த ஆணவ கொலை சட்டம் இன்னைக்கே வந்தாலும் சொல்யூஷன் முழுசா வராது. இது மக்கள் மத்தியிலேருந்து சேஞ்சஸ் வந்தால் தான் அது முழுசான சொல்யூஷன் வரும்.
அதுக்கான ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ப விஜய் பேசலாம்ல சார்?
இருங்க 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 இருங்க.
அ.
நான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல அதுக்கு முன்னாடியே அவர் பேசிட்டார். ஓகேங்களா? ஜாதியாலையும் மதத்தாலையும் பிளவுபடுறது நமக்கு வேணாம், அந்த எண்ணம் கூட உங்க மனசை கிராஸ் பண்ண விடாதீங்க, அதெல்லாம் ஒதுக்கி வைங்கன்றதை அவர் அவரோட பர்சனல் ஸ்டாண்ட் அதை வந்து மேடையில் சொல்லியிருக்காரு. நிறைய தடவை அதை வேற வேற விதத்தில் சொல்லியிருக்காரு. ஏன் இதே மாநாட்டிலையும் சொல்லியிருக்காரு, நம்ம பிளவுபடுத்தக்கூடாது மதத்தாலையும் ஜா- இதே மேடையில் சொல்லியிருக்காரு. இந்த மு- அதுதாங்க ஸ்டாண்டு. ஓகேங்களா? நீங்க வந்து ஒரு பர்டிகுலர், நீங்க கவின் மேட்ரு பேசுறோம், இதை பத்தி பேசுறோம். அதே மதுரையில ஒரு பொண்ணு வீட்டுக்காரங்க பையனை வந்து கார் ஏற்றி கொண்டு இருக்காங்க. மெட்ராஸ்ல அஹ், ஒரு டிஎம்கேவோட கட்சிக்காரனோட பேரை வந்து ஒரு பையனை கார் ஏற்றி கொண்டு இருக்காங்க.
ஆமா.
அதெல்லாம் ஆணவ கொலை தான்.
ஆமா.
ஓகேங்களா? ஜாதி பேரால ஒரு ஆணவ கொலை நடக்குது அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா அந்த ஜாதியில இருக்கவங்க எல்லாருமே அதை அக்யூஸ் பண்ற மாதிரி அஹ், கொண்டு போக முடியாது. ஓகேங்களா? அது வந்து ஜாதி கட்சிங்களோட வேலை. ஒரு ஜாதிக்கு சப்போர்ட் பண்ணி வந்து இந்த ஜா அந்த ஜாதிக்காரங்க இதெல்லாம் மொத்தமா பண்ணிட்டாங்கன்னு. ஆக்சுவலா அது கிடையாது. அப்படி இருங்க இருங்க இருங்க.
அத பேசுனா நமக்கும் அது அது இல்ல சார்.
ஆக்சுவலா ஆக்சுவலா அது அப்படி கிடையாது.
இல்ல சார். நீங்க அத பேசுனா வந்து நமக்கும் ஜாதி அடையாளம் வரும்னு சொல்லிட்டு பே விஜய் பயப்படுறாரோ?
கிடையாது கிடையாது. அங்கதான் சி- இது சிக்கல். விஜய் நான் ஆக்சுவலா நினைச்சது அந்த பொண்ணை கூப்பிட்டு வந்து அந்த பையனை பார்க்கணுன்றது, அந்த பையன் வீட்டுக்கு போகணுன்றது. எந்த பொண்ணை?
பாதி ஆமா.
பாதிக்கப்பட்ட ஒரு பொண்ணு இருக்குல்ல, அந்த பொண்ணு பாதிக்கப்பட்ட பொண்ணே இல்லாமல் இன்னைக்கு நிலமை மாறி போச்சு. ஓகேங்களா? அதுதான் ஆக்சுவலாக அவரோட எண்ணம். பட் அந்த பொண்ணு பையன் வீட்டில் அதுக்கான சமரசம் ஒர்க் அவுட் ஆகல. உங்களுக்கு அந்த தெரியும், ஒரு News வந்திருக்கு, அவர் வீட்டுக்கு போகிறதா ஒரு விஷயம் வந்திருக்கு. இது அதுதான் சொல்ல வரேன். மக்கள் வந்து மக்களோட மனநிலைமை கொஞ்சம் கொஞ்சமாக மாறணும். அவர் ஒரு வார்த்தை இப்போ வந்து அந்த இதை பற்றி சொல்லிட்டாருன்னா அது திருச்சி இப்போ வந்து இந்த பேசின மற்ற விஷயத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு அதில் பிடிச்சி தொங்கிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? அது ஒரு இன்சிடென்ட் நடந்துருச்சு, நடக்கக்கூடாது தான். கொலையே நடக்கக்கூடாது. அதுவும் ஜ ஒரு ஆணவ கொலை கண்டிப்பாக நடக்கக்கூடாது. அதுவும் ஜாதி பேரால் ஒரு ஆணவ கொலை கண்டிப்பாக நடக்கக்கூடாது. அது மாற்று கருத்து இல்லை. அதுக்கு ஒரு சட்டம் நிறைவேற்றணும். அதை சட்டத்தை நிறைவேற்றத விட அது மக்கள் மத்தியில், சமுதாய மத்தியில் அது பொரு பெருவாரியான மாற்றம் வரணும். பெருவாரியான மாற்றம் வரணும்னா அந்த அந்த சூழ்நிலை வந்து நம்ம வந்து அந்த ஜாதியை விட்டு விலகி இருக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள்ன்றது ஒரு தலைவர் ஃபாலோ பண்ணுறார் ஃபாலோ பண்ணுறார் ஓகேங்களா?
ஓகே.
அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு அந்த மாதிரி. அது அவர் சொல்லிக் கொடுக்குற பாடம். ஓகேங்களா? நீங்கள் அதில் போய் கிண்டல் பண்ணி அதில் ஒரு ஆதாயம் தேடக்கூடாது. இந்த ஜாதியோட ஓட்டு நமக்கு நல்லா நிறைய இருக்குது அங்கே, ஸோ இங்கே போய் அடிச்சோன்னா இங்கே போய் கரெக்ட் சப்போர்ட் பண்ணோன்னா அந்த ஜாதியோட ஓட்டெலாம் கரெக்டாக வரும். இப்போ நீங்கள் இங்கே யாருக்கு சப்போர்ட்டாக ஆக்சுவலாக போய் நின்றுருக்கணும்? நீங்கள் வந்து அந்த கவின் அவங்க வீட்டில் போய் நின்றுருக்கணும். அவங்க அப்பா என்ன சொல்லியிருந்தாரு? அந்த பொண்ணையும் சேர்த்து கொண்டு வந்தால் நான் சந்தோஷப்பட்டிருப்பேன் அப்படின்னு. அப்போ அது பேர் என்ன சார்? அதுவும் பேரும்
அவர் கோவத்துல பேசுறாரு.
கோவத்தில் பேசுறது தான். அந்த பையனும் கோவத்தில் தான் வெட்டியிருப்பான். ஓகேங்களா? இது நம்ம எங்கேயுமே ஜஸ்டிஃபை பண்ண முடியாது. அதுதான் பிரச்சனை. நீங்கள் யாரையுமே ஜஸ்டிஃபை பண்ண முடியாது. அங்கே தான் பிரச்சனை. ஓகேங்களா? இங்கே ஒருத்தருக்கு மட்டும் தான் ப்ராப்ளம் இருக்குது, ஒரு ஜாதிக்கு மட்டும் தான் பிரச்சனைனா எல்லா ஜாதிக்குமே பிரச்சனை இருக்குது. ஒருத்தங்களுக்கு வந்து சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குது, ஒருத்தங்க இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குது. இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கவங்களாம் வந்து என்னை ஏன்டா சு இன்ஃபி இது பண்ணுற தாழ்த்துறேன்னு சொல்லிட்டு அவன் சுப்பீரியர் ஆகணும்னு ட்ரை பண்ணுறான். அவன் சுப்பீரியர் ஆகணும்னு ஆகணும்னு நினைக்கிறது தப்பு கிடையாது. அந்த ப்ராசஸில் ஏற்கனவே அவனை வந்து த காலங்காலமாக ஒருத்தன் வந்து அடிமைப்பட்டிருப்பான் பாருங்க. அது அந்த சமூகத்தை சேர்ந்த இன்னொருத்தனை அவன் எதுவுமே இல்லாமல் ஒதுங்கி இருப்பான் பாருங்க, அவனையும் சேர்த்து அடிக்கக்கூடாது. அவன் என்ன பண்ணுவான், ஏய் நான் அமைதியாக ஓரமாக தான்டா போயிருந்தேன், என்னையாண்டா வம்பிழுக்கிறேன்னு சொல்லிட்டு என்னையே அடிக்கிறியான்னு சொல்லிட்டு மறுபடியும் அவன் இன்னும் கூட இருக்கவன் என்ன சொல்லுவான், பாத்தியா நான் பார்த்தேன் அமைதியாக இருந்தேன், அவனுக்கு வந்து அச்சானுங்கள வா அப்படின்னு சொல்லி அவன் இன்னும் அந்த ஜாதி வெறி இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? It will never stop. நீங்கள் கிண்டல் பண்ண கிண்டல் பண்ண it will never stop. அந்த விஷயத்த மைண்டில் வச்சுக்கணும். ஆணவ கொலை தப்பானா தப்பு, ஜாதியால் நடக்குது ஒரு ஜாதி பேரை சொல்லி நடக்குன்னா அது ரொம்ப ரொம்ப தப்பு.
தப்பு.
பெரியார் இருந்தார், பெரியார் இப்போ இல்லை அப்படின்னாலும் அவர் கொள்கைகள் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் இதெல்லாம் வந்து இன்னைக்கு நேற்று நடக்கல ஜி. தமிழ்நாட்டில் அது குறைஞ்சிட்டே தான் வந்தது ஆக்சுவலாக. இதை நான் அது அக்யூசேஷனாக தான் வைக்கிறேன். ஓகேங்களா? After B J P came into power, ஓகேங்களா, it is happening. ஒரு ஒரு அவங்க வந்து மதத்தாலையும் ஜாதியாலும் பிளவுபடுத்திட்டு தான் இருக்கிறாங்க. It is happening. We கா நான் பயந்தது, நிறைய மக்கள் பயந்தது அதுக்கு தான். அதனால தான் தமிழ்நாட்டில் இன்ன வரைக்கும் அவங்களால வந்து பெருசாக சாதிக்க முடியல. ஆனால் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் அவங்க வாங்கின ஓட் பர்சன்டேஜை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் அவங்க எந்த அளவுக்கு சாதிக்க ஆரம்பிச்சிருக்காங்க, ஊடுருவ ஆரம்பிச்சிருக்குன்னு. முன்னாடி சவுத் சைடில் எவ்வளோக்குள்ள ஜாதி கலவரம் வந்துட்டு இருந்தது, நடுவில் ஜாதி கலவரம் இல்லாமல் இருந்தது. Once again it is starting, அந்த சைக்கிள் திரும்புது. ஓகேங்களா? நடுவில் அந்தந்த ஜாதிக்காரங்க வந்து அந்தந்த ஜாதியிலேயே தான் பொண்ணு கொடுத்து கட்டுவாங்க, பொண்ணு எடுப்பாங்க, பையன் கொடுப்பாங்க, அதெல்லாம் இருந்தாலும் அது வெளியே பெருசாக தெரியல. அது ஒரு ஒரு அக்கேஷனலாக போயிட்டே இருந்தது.
அதான் சார், இந்த மாதிரி ஃபேக்டர்ல வந்து விஜ் பிஜேபியோட ஃபேக்டர் வந்து எந்த அளவுக்கு முக்கியம்னு நீங்க சொல்றீங்க? இந்தியாவுல அ அரசியல்ல வந்து அந்த எந்த அளவுக்கு பிளவுவாத அரசியல கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்றீங்க. இப்ப வந்து டெமோக்ரஸி எந்த அளவுக்கு டேமேஜ் பண்றாங்கன்னு சொல்றாங்க. ஆனா அவர பத்தி பேசும்போதும் இப்ப ஓட்சோரி நடந்திருக்கு, எஸ்ஐஆர் நடந்திருக்கு, இப்ப வந்து நியூ பில் கொண்டு வந்திருக்காங்க. அ தேர்ட்டி டேஸ்ல வந்து நீங்க இருந்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணப்படும், உங்க பதவி போயிரும் அப்படின்னு. இந்த மாதிரி கருப்பு பில்ல இப்போ டெமோக்ராட்டிக்கு எதிரான ஒரு சட்டம்லாம் வரும்போது விஜய் அதை பத்தியும் பேச மாட்டிருக்காரே.
இப்போது எங்க நீங்கள் என்னோட பர்சனல், நீங்கள் விஜய் நாவோட இந்த விஷயத்துக்கு மட்டும் சொல்கிறேன். எஸ்ஐஆர் தப்பான்னா எஸ்ஐஆர் ஆக்சுவலாக தப்பு கிடையாது, அந்த எஸ்ஐஆரோட ப்ராசஸில் தப்பு நடந்திருக்கு.
ஆ யார் ஹேண்டில் பண்றாங்களோ அவங்க கிட்ட பிரச்சனை இருக்கு.
ஓகே, அவங்க தப்பு இருக்குது. ஓகேங்களா? இப்போ நான் இதை சொல்லும்போது என்ன ஆகும், பிஜேபியோட ஸ்டாண்டுன்ற மாதிரி ஒரு ஃபீல் வருதா இல்லையா? லேசா எஸ்ஐஆர் தப்பு இல்லைன்னு சொன்னால் நீங்கள் அந்த பாதியை கட் பண்ணி பா ஒட்டி கேட்டிங்கன்னா என்ன ஆகும், அப்போ பிஜேபியோட ஸ்டாண்டுன்ற மாதிரி தான் ஃபீல் ஆகும்.
இ
எஸ்ஐஆர் தப்பு கிடையாது, ஆனால் எஸ்ஐஆர் எக்ஸிக்யூட் பண்ணவங்க எக்ஸிக்யூட் பண்ண விதத்தில் அவ்வளோ குளறுபடி இருக்குது, அதுதான் ஆக்சுவல் தப்பு.
இல்ல சார், இப்போ எதிர்க்கட்சிகளே என்ன சொல்றாங்க, எஸ்ஐஆர்ல வந்து நம்ம வந்து யாரால த எக்ஸ்ட்ரா இருக்காங்க, டூப்ளிகேட்ஸ் இருக்காங்க, ரிமூவ் பண்றது தப்பு கிடையாது.
ஓகேங்களா?
அத வந்து பிஜேபி ஹேண்டில் பண்றாங்கன்னு தான் அவங்களும் விமர்சனம் வைக்கிறாங்க.
அது அதே தான் அதே தான் இருங்க இருங்க நான் I'll come I'll come to the point. அதே மாதிரி இப்போ ஒரு பில் கொண்டு வராங்க. ஓகேங்களா? குற்றம் நிரூபிச்சதுக்கு அப்புறம் ஒருத்தங்க மேலே அவங்க வந்து எலெக்ஷன் நிற்கக்கூடாது, இதெல்லாம் இருக்குது, ஆல்ரெடி இருக்குது. ஓகேங்களா?
அவங்க பதவியில இருக்கக்கூடாது.
பதவியில் இருக்கக்கூடாது, அதெல்லாம் ஆல்ரெடி இருக்குது. இவங்க வந்து இந்த அதை வந்து ஒரு பழி பழி வாங்குறதுக்காக மாதிரி ஒரு ஒரு விஷயம். ஆக்சுவலி இதை வச்சு பழி வாங்க முடியும், டு பி ரியல். ஓகேங்களா?
இல்ல கொண்டு வந்ததே அதுக்காக தான்.
டு பி ரியல் அதுதான்.
ரியல்.
ஒருத்தங்களை வேணே வந்து வேணேலாம் அரெஸ்ட் பண்ணோம், அவங்க மேலே ஏதாவது தப்பு இருக்கும், அவங்க மேலே தப்பு இருக்கும், தப்பு இல்லாமல் சார்ஜ் ஷீட் போட முடியாது.
ஏதோ சார்ஜ் ஷீட்ட போட்டு முப்பது நாள் வச்சிருந்தா பதவி விட்டுறணும்.
அவ்வளோ சீக்கிரத்துலலாம் நீங்கள் வந்து சும்மாலாம் சார்ஜ் ஷீட் போட முடியாது. ப்ராப்பரான எவிடன்ஸ் இல்லாமல் சார்ஜ் ஷீட் போட்டு கோர்ட்டில் வந்து ரிமாண்ட் எடுத்து, நீங்கள் ரிமாண்ட் இருக்கணும்னாலே ப்ராப்பரான எவிடன்ஸ் இருக்கணும். ரெமா ப்ராப்பர் ஒரு பேசிக் எவிடன்ஸ் இல்லாமல் ரிமாண்டுக்கே போக முடியாது. அவங்க ரிமாண்ட் எடுத்தால் தான் ஃபிஃப்டீன் டேஸ்ன்றது அடுத்த இன்னொரு ஃபிஃப்டீன் டேஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணுறது. ஒரு ஃபிஃப்டீன் டேஸில் முடியல, கிளியர் ஆகலைன்னா அடுத்த ஃபிஃப்டீன் டேஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணுறது. ஓகேங்களா? இதை பண்ண இது எல்லாமே பிஜேபியால் பண்ண முடியும். ஓகேங்களா? அதிலெல்லாம் மாட்டுக்குது. அதே சமயம் தண்டி தப்பு பண்ணவனா பண்ணானா இல்லையான்னு கேட்டால் அவன் தப்பு பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் அவனை வேணும்னே நோண்டணுன்றதுக்காகவே இந்த வேலையும் பண்ணலாம். சிஸ்டம் அந்த மாதிரி இருக்குது. இப்போ இந்த பில்லு சரியா கே தப்பான்னு கேட்டால் பில்லு தப்பு. ஓகேங்களா? அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் தப்பு பண்ணுறவங்களுக்கு உண்மையிலே தண்டனை கிடைக்குதான்றது தான் நம்ம திருப்பி அங்கே வர கேள்வி. நமக்கு அங்கேயே அடிப்படையே தப்பாகுது. நாங்கள் என்ன சொல்கிறோம், அவங்க பிஜேபி கொண்டு வந்த ஒரு விஷயங்கள் இது தப்பு அது தப்புன்றதெல்லாம் இல்லை, பிஜேபியே தப்புன்றோம். ஓகேங்களா? அவங்க மொத்தமே தப்புன்னு சொல்கிறோம், அடிப்படையே தப்புன்றோம். ஓகேங்களா? எங்களோட நாங்கள் அங்கே போயிட்டோம். நீங்கள் அவங்க ஒரு தினசரி அவங்க தினசரி ஏதாவது செஞ்சுட்டே தான் இருப்பாங்கங்க.
அவங்க தினசரி செய்யறத விமர்சிய
அவங்க இப்போ இது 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 எதுக்கு இப்போ கொண்டு வந்தாங்க? அந்த எஸ்ஐஆரை நீத்து போகிறதுக்காக கொண்டு வந்தது தானே.
ஆமா.
அவர் பீகாரில் அவர் க இறங்கி பயணம் பயணம் போயிட்டு இருக்காரு, அதை வந்து நீர்த்து போகிறதுக்காக இந்த மாதிரி ஒரு விஷயம் ஆச்சுன்னா இதுக்கு இதை வச்சு சண்டை போட்டுன்னு இருப்பாங்க அப்படின்றதுக்காக அதை இது பண்ணோம்.
ராகுல் காந்தி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு.
நாங்கள் என்ன சொல்கிறோம், பிஜேபி மொத்த ஸ்டாண்டுமே தப்பு. எஸ்ஐஆர் தமிழ்நாட்டுக்கு வரட்டும், தமிழ்நாடுக்கு வந்து ம- அவங்க ஒரு கணக்கு எடுக்க எடுக்கட்டும். நம்மகிட்ட டுவெண்ட்டி ஃபோர் டேட்டா இருக்குது, டுவெண்ட்டி ஒன் டேட்டா இருக்குது, டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு அவங்க ஒரு டேட்டா கொடுப்பாங்க. Will compare, ஓகேங்களா? நம்மகிட்ட பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் இருக்காங்க. Will compare, ஒவ்வொரு பூத்லையும் பார்ப்போம், எவ்வளோ பேர் இன்க்ரீஸ் ஆகிறாங்க, எவ்வளோ பேர் குறையிறாங்க, எந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம டேலி பண்ணி பார்ப்போம். தப்புனா will go we gonna fight.
Okay.
அதுலலாம் மாற்று கருத்தே கிடையாது. நம்ம ஒன்றும் சும்மாலாம் விட்டுற போகிறது கிடையாது.
அதிமுக அ வந்து பிஜேபிட்ட அடிமைப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாரு. அது இல்லாம அதிமுக தொண்டர்கள் வந்து இந்த மாதிரி கரெக்டான டெசிஷன் எடுப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ இந்த இடத்துல வந்து விஜய் வந்து அ விஜயகாந்தோட தொண்டர்களையோ, இல்ல அதிமுக தொண்டர்களோ அப்ரோப்ரியேட் பண்ண ட்ரை பண்றாரோ?
Everyone will seek for votes. எல்லா Political, இப்போது நீங்கள் ஏடிஎம்கே டிஎம்கே இவங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு என்ன சொல்கிறாங்க, எங்கிட்ட ஒரு கோடி ஒன்றரை கோடி தொண்டர் இருக்காங்க. Then why they are thinking for alliances? அந்த அலையன்ஸ் எதுக்கு போடுறாங்க? அவங்களோட அஹ், இது வரும்போது இன்னும் கொஞ்சம் பலம் சேரும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ தான். அவங்ககிட்ட தான் சொந்தமாக உறுப்பினர் இருக்காங்களே, எதுக்காக இது பண்ண? அதே கான்செப்ட் தான் இங்கேயும். இதில் வந்து யாரும் யா இங்கே ஏடிஎம்கேவை வந்து லைக் என்ன சொல்ற, டி லைக் டிஃபேம் பண்ணணும், அவங்கள உடைக்கணுன்றதெல்லாம் என்ன கிடையாது. எம்ஜிஆர் ஆரம்பிச்ச, இருங்க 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 let me let me complete my point.
ஆனா இதுக்கு வந்து ரொம்ப கடுமையான விமர்சனம் வச்சிருக்காரு.
A D M K வந்து நாங்கள் உடைக்கணுன்ற எண்ணம்லாம் எங்களுக்கு சத்தியமாக கிடையாது. எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி, ஜெயலலிதா அம்மா இது பண்ண கட்சி, அது நடக்க வேண்டிய விதத்தில் நடக்க வேண்டிய ரூட்ல போதான்னு கேட்டால் எல்லாருக்குமே தெரியும் இந்த உண்மை என்னன்ட்டு. எப்படிலாம் பிஜேபி அதை துண்டாடி உடச்சி இன்னைக்கு வரைக்கும் வந்து செஞ்சிட்டு இருக்கு. அவங்க இன்னைக்கும் சொல்கிறோம், A D M K is not enemy to us. அவங்களால ஸ்டாண்ட், எடப்பாடியார் வந்து அஹ், நான் தான் தலைவர்னு அவர் அன்னைக்கு கூட நேற்று ரிப்ளை பண்ண கூட சொல்லல, எனக்கு பிஜேபி கூட்டணி வேண்டாம் அப்படின்னு அவரால் ஸ்ட்ராங்காக நிற்க முடிஞ்சா அப்போ யார் கையில் இருக்கு ஏடிஎம்கே? நம்ம can prove, he he himself can prove.
அதான் சார், நீங்க வந்து BJP பிஜேபிய விட்டுட்டு வந்து நம்ம கூட கூட்டணிக்கு வருவாங்க. அது எதிர்பார்த்துட்டு வருவாங்கன்னு எதிர்பார்த்தீங்க.
நம்ம கூட கூட்டணிக்கு வரணும்னு அவசியம் இல்லைங்க. பிஜேபி வேணான்றவங்க, பிஜேபி வேணான்றவங்க அவங்க தான் வந்து க சி அந்த அம்மா இறந்ததுக்கு அப்புறம் பிஜேபியால தான் உட்கட்சியில் அவ்வளோ பிரச்சனை சரிங்களா?
அதான் சார், பிஜேபி கூட நீங்க
அது நம்ம யாருமே இல்லைன்னு சொல்லணும். நீங்கள் சாதாரண ஒரு ஊரில் இருக்கிற யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. அரசியல் ஞானம் பு முழுசாக இருக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. நீங்கள் ஊரில் இப்போ ரெட்டைலைக்கு ஓட்டு போகிற வயசானவங்க இருக்கிறாங்க பாருங்க, அவங்க கிட்ட போய் கேட்டாலும் சொல்லுவாங்க, அவங்க ஒரு பிஜேபி ஒரு சாபக்கேடுங்க அப்படின்றத சொல்லுவாங்க.
சார் உங்க நேரத்த ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.